அண்ணே அப்படியே பதினஞ்சு பீஸ் வர்ற மாதிரி வெட்டிரு. முத முதல்ல தொழில் ஆரம்பிக்கிறேன், நல்லபடியாக விற்கன்னு வேண்டிக்கிறேன்.
கண்டிப்பாக ஓடி.
அமௌண்ட் பத்து ரூபா.
அண்ணன்ட்ட விற்கணும்.
அடா சின்னதா இருக்கு.
இன்னைக்கு வந்து Day two challenge வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதாவது ஜீரோ டு மில்லியனரில் வந்து நமக்கு கிடைச்ச இரநூறுவாயை வச்சு நம்ம வந்து தண்ணி பழம் பிஸ்னஸ் தான் பண்ண போகிறோம். டே ஒனில் வந்து எம்டி பாட்டில்ஸை வச்சு கிடைச்ச நமக்கு இந்த இரநூறுவாயை வச்சு நம்ம தண்ணி பழம் வாங்கி தண்ணி பழம் பிஸ்னஸ் தான் பண்ண போகிறோம். அதான் நம்ம இந்த பக்கத்துலேயே ஒரு கடை இருக்குது. அங்கே தண்ணி பழம் வந்து நம்ம இந்த இரநூறுவாய்க்கு எவ்வளோ பழம் வாங்க முடியுமோ வாங்கி அதை பீஸாக வெட்டி பத்து ரூபா பத்து ரூபான்ட்டு விற்க போகிறோம். தண்ணி பழம் எவ்வளவு?
இது கிலோ இருபது ரூபா.
இருபது ரூபாயா?
ஆமாம்,
சரி, எனக்கு ஒரு இரநூறுவாய்க்கு வர்ற மாதிரி தண்ணி பழம் வேணும்.
போட்டுருவோம். அஞ்சு இரநூறு இருக்கு தம்பி. நூறுரூவா மட்டும் கொடுங்க உங்களுக்காக.
இன்னொரு
நல்ல பழமாக போடுவோம், அவங்களுக்காக நீங்கள் சிறப்பாக பண்ணுங்க.
நல்ல பழமாண்ணே, புதுசாக தொழில் தொடங்குறேன், அவன்கிட்ட தான்
ஆமாம், இது ஒரு நூற்றி பத்து ரூபாய்க்கு இருக்குது.
பத்து ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணிடுறேண்ணே.
ஓகே,
அண்ணா ஒரு பழத்தில் பதினஞ்சு பீஸ் வர மாதிரி வெட்டலாமா?
ஓகேங்களா?
எனக்கு அப்படியே ரெண்டுமே வெட்டி தந்துடுங்களேன்.
ஓகே, இந்த ரெண்டு
அண்ணே அப்படியே பதினஞ்சு பீஸ் வர்ற மாதிரி வெட்டிரு.
ஓகே, கொஞ்சம் பெருசாக போட்டுருவோம்.
ம் ஏதாவது ஒரு கவரில் போட்டு தர முடியுமா?
இந்த பாய்ச்சலாக இருக்குது, இந்த பாய்ச்சலை போட்டு தரேன்.
ஆ ஆ ம் சரி.
நீங்கள் விற்றுட்டு வந்து என்கிட்ட விட்டு கொடுத்துருங்க. ஓகே,
முத முதல்ல தொழில் ஆரம்பிக்கிறேன், நல்லபடியாக விற்கன்னு வேண்டிக்கிறேன்.
கண்டிப்பாக ஓடி.
வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கா? திரும்பி என்னக்கா
அக்கா தெரியாது.
கத்தியாக்கா?
ம் ம் இந்தா ரெண்டு பழத்துக்கான காசு இரநூறுவா.
ஓகே,
ஒரு பழத்தை வந்து ஃபுல்லாக வெட்டியாச்சு.
வெட்டியாச்சு. இன்னொரு பழம்.
நான் விற்றுட்டு வந்து அந்த பழத்தை வாங்கி திரும்ப வெட்டிக்கிறேன். ரெண்டு பழத்தை காசு கொடுத்தாச்சு.
ஓகே, உங்கள் இது ஆகும், கவலைப்படாதீங்க.
நன்றிண்ணே. எப்போவுமே நம்ம ஒரு பிஸ்னஸ் வந்து ஆரம்பிக்கோம்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸு நம்மளை சுற்றி உள்ளவங்களை வச்சு தான் அதே ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த பழத்தை ஃபுல்லாக என் ஃப்ரெண்ட்ஸு எனக்கு தெரிஞ்சவங்க அவங்கள்ட்டே விற்று நான் ஃபஸ்ட் வந்து இதை ஃபுல்லாக அமௌண்ட் ஆக போகிறேன். வாங்க இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம்.
பத்து ரூபா தானே?
நம்மளோட மொதல் கஸ்டமரே அண்ணன் தான். அண்ணன் தான் இன்றைக்கி நம்ம வந்து தண்ணி பழம் ஃபஸ்ட்டு சேல்ஸ் பண்ண போகிறோம். என்ன
பெரிய பழமா இருக்கே. எவ்வளோ தம்பி?
பத்து ரூபா தானே?
பத்து ரூபா தானா?
ம்
இந்தா இருபது ரூபா.
அப்போ இன்னொன்று எடுத்துக்கண்ணே, சேஞ்ச் இல்லை, இன்னொன்று எடுத்துக்க.
சரி, இன்னொன்று வேறு யாருக்கா கொடுத்துரு. இந்த ஐயா ஐயாவுக்கு ஒன்று கொடுத்துரு.
இந்தா ஐயா
பாக்ஸ் வச்சு விற்கிறாங்களாமா?
இது வேறு காமிச்சு சொல்கிறேன்.
வேறு இதுக்காண்டி என்ன
யூடியூபுக்கா? ஆ,
நம்ம வந்து இப்போ ரெண்டு பழம் வித்தாச்சு. ஃபஸ்ட்டு கஸ்டமரே அண்ணன் தான். வாங்க அடுத்து போவோம்.
பத்து ரூபாய்க்கு தான் பெரிய சைஸ்.
ம் ஜீரோலேருந்து பத்து லட்ச ரூபா எப்படி ஒம்பது மாதம் சம்பாதிக்கிறது, கையில் எதுவுமே இல்லாமங்கிறதுக்கு.
ஆ
அது வந்து இன்றைக்கி வந்து நேற்று பாட்டில் வரைக்கும் அதுலேருந்து ஒரு அமௌண்ட் வந்துச்சு இரநூறுவா எம்டி பாட்டில். அதை வச்சு தர்பூசணி பழம் பிஸ்னஸ்ஸு. இந்த அண்ணன் தான் விற்கணும்.
என்னடா சின்னதா இருக்கு.
பிஸ்னஸ் that is பிஸ்னஸ் பத்து ரூபா தான்.
எவ்வளோடா?
இதை வந்து நம்ம தண்ணி பழம் பீஸாக வெட்டி வீடு வீடுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸு வீடு தெரிஞ்ச வீட்டுக்குலாம் வீட்லேயே போய் நம்ம டோர் டெலிவரி மாதிரி தான் கொடுத்து சேல்ஸ் பண்ண போகிறோம்.
ஆ
வாங்க அப்படின்னு இந்தாங்க வாங்கிங்க.
இது காசு தரணுமா ஃப்ரீயா?
காசு பத்து ரூபா. ம்
அமௌண்ட் பத்து ரூபா. கரெக்டாக இருக்கா? ரெண்டு பேர்த்துக்குங்க.
ஆ வாங்கியாச்சு.
தம்பி சோசியல் சர்வீஸாக வச்சிருக்கீங்களா?
அது ரெண்டுக்கு மச்சான்
மச்சான் கொடுத்துரு, அண்ணன் கொடுத்துருச்சு.
மாப்பிள்ளைக்கு
ஆ எனக்கு எனக்கு வேணாம்.
ம்
வேற யார் ரோட்ல போறவங்க காய்க்குங்க?
ஆமாம், ஒருத்தருக்கு சில்லறை இருக்கு.
அதில் யாரை தேட ரோட்டில்.
அந்த சில்லறை எப்படினாலும் இங்கே தானே போக போகுது.
என்ன மச்சான் மீ சேஞ்ச்.
ஆ நன்றி மாப்பிள்ளை.
இது எதுக்குடா?
யூடியூப்ல வந்து ஜீரோ டு millionaire ஆகிறது ஒம்பது மாதத்தில் வீடியோ போடுறேன்.
ஓஹோ,
அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து தண்ணி பழம் விற்று இதுன்றதான் ரெண்டாவது வீடியோ.
இது வேறயா?
ஆமாம்,
சரி, பெரிய சைஸா கொடுத்துரு.
எடுக்கிறேன் வீடியோ.
ஆமா, எதுக்கு நீ சின்ன சைஸா கொடுத்துருக்க?
ம்
ஆ ஓகே, போயிட்டு வா. தண்ணி பழம் விற்று.
தண்ணி சொல்லு சொல்ல அந்த சொல்லிடு.
ஏய் இல்லை சொல்லிட்டேன். நல்லா மென்மேலும் வளர வாழ்த்துக்கள்.
இந்த சில்லற ரெண்டா எடுத்துருங்க.
ஏய், உனக்கு அடுத்த எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன். ஓடியா, அதை வாங்கிட்டு வரியா?
இருக்கு.
இங்க வா.
பத்து ரூபா கொடு, அந்த பத்து ரூபா கொடு.
ஓடியா, கஷ்டப்படுறா.
கணி, ஆ பத்து ரூபா கொடு. அது பத்து ரூபா கொடு. பத்து ரூபா கொடு. இந்தா.
தண்ணி பழம் விற்கிறான்ல, அதுக்கு வீடியோ.
இல்லை இல்லை,
Mr.udhaya. எல்லாரும் பார்க்கட்டும்.
அடுத்தடுத்து என்ன தண்ணி பழத்தோட முடிய போகுது. அடுத்தடுத்து பிஸ்னஸ் பண்ண
இந்த கை இந்த கை இந்த கை இந்த கை.
ம் ஒன்று எவ்வளவு?
அந்த ஒரு பைக் இருக்கு, வேணா
பத்து ரூபா.
மூணு ரெண்டு மூணு.
அப்ப இவனை கூட்டிட்டு போ. போ வீட்டுக்கு போ. அம்மா போய் விட்டுட்டு வரட்டும்.
அதை வச்சு அப்படி உட்காந்துருவோம்.
தண்ணி குடிக்க வந்துட்டுல இது வரையா?
கையில் வச்சுக்க, அங்கே போய் திம்போம். அப்படி வச்சுரு. ம் இருங்க.
பத்து
ம் பார்த்துண்ணே.
ம் நாளைக்கு வந்துருவோமா?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா? நாளைக்கு கொண்டு வர சொல்லுவோமா? ம் நாளைக்கு கொண்டு வாங்க சார். நாளைக்கு கொண்டு வாங்க சொல்லு சொல்லு.
இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வெட்டிட்டு போன பழத்தை ஃபுல்லாக விற்றாச்சு. இப்போ அடுத்த பழம் அதேமாதிரி நம்ம இப்போ ஃபுல்லாக சேல்ஸ் பண்ணிடுவோம். வாங்க.
வண்டியில போறா இருக்கா?
சரி போங்க போங்க.
ஐயோ, எங்க வீட்டுல பார்க்க போறாங்க.
அதான் தெரியாது,
அண்ணே வீடியோ.
வீடியோ எடுக்கலை. கை மீஸ் கை மட்டும்தான் தெரியும்.
காசு பண்ண
ம் ம்
ஐயோ, இந்த கை அப்படி தெரியுமே. நித்யா பாய்.
மிஸ் நாற்பது ரூபா கொடுத்துருக்கீங்க, நாலு எடுத்துக்கங்க.
நான் தான் கொடுத்தேன். மூஞ்சிய காட்டாதீங்க எனக்கு.
மூஞ்சிலாம் காட்டல மிஸ்.
எது எடுக்க? ஏய் நித்யா, நாள் இல்ல.
ம் ஒன்னு எடுத்துட்டேன்.
ஏற்கனவே ஒன்று எடுத்தாச்சு.
பைத்தியம்.
நீங்க அஞ்சு எடுக்கிறீங்க.
ஆ.
ம் எதுவும் சொல்ல வேண்டாம். இப்போ வந்து நம்ம Day two challenge வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. தண்ணி.